இன்னும் என்ன பண்ணிட்டு இருக்காங்க? காலையில இருந்து ரெடி ஆயிட்டு இருக்காங்க, இன்னும் ரெடி ஆயிட்டு இருக்காங்க. ரெண்டு பொண்ணுங்க ரெடி ஆகுறதுக்கு இவ்வளவு நேரமா ஆகும்? நம்ம ஆள் வேற போக பிடிக்கலன்னு சொல்லிட்டு இருந்தா. ஒருவேளை இன்னைக்கு இருந்துட்டு நாளைக்கு போலான்னு இருக்காங்களோ? எதுக்கும் ஃபோன் பண்ணி பார்க்கலாம். என்ன இவ்வளவு நேரம் ரிங் போகுது, கமலி போனே எடுக்க மாட்றா.
ஹலோ அண்ணா,
அப்பாடா போன் எடுத்துட்டியா? போன் எடுக்கிறதுக்கு உனக்கு இவ்வளவு நேரம்?
ரெடி ஆயிட்டு இருந்தேண்ணா. ஃபோன் வேற சார்ஜ் இருந்துச்சு, அதான் எடுக்க டைம் ஆயிடுச்சு. இப்போ என்ன உனக்கு அவசரம்?
என்னது என்ன அவசரமா? ஏ ஆல்ரெடி உன்கிட்ட சொல்லிட்டு தானே இருந்தேன், உங்க ரெண்டு பேரையும் கொண்டு போய் உங்க வீட்டுல விட்டுட்டு நான் ஆபீஸ் போகணும், அதனால சீக்கிரம் ரெடி ஆகுங்கன்னு. நீ என்னன்னா என்ன அவசரம்னு கேக்குற?
எங்க ரெண்டு பேரையும் எங்க வீட்டுல கொண்டாந்து விட்டுட்டு வர்றதுக்குள்ளே நீ ஒன்றும் வெட்டி முடிச்சிட மாட்டேன், சரியா? அபியண்ணனுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, அதனால அண்ணா ஆபீஸ் போக முடியாது. அதனால நீ தான் அண்ணா ஆபீஸை பாத்துக்கணும் அப்படிங்கிறதுக்காக என் வீட்டுக்காரர் உனக்காக சேர்த்து அவரை பெங்களூர் போயிருக்காரு. ஆனா இங்க என்னன்னா காலையில எந்திரிச்சதுமே சிவா மச்சானும் அபி அண்ணனும் கிளம்பிட்டாங்க ஆபீஸ்க்கு. இப்ப நீ வெட்டியா தானே இருக்க, எங்களை கூட்டி வந்து விடுறதுல உனக்கு என்ன?
அடி பாவிங்களா, கடைசியில என்னைய வெட்டி பையனே முடிவு பண்ணிட்டீங்களா? ஏய் அவர் மீட்டிங் தாண்டி அட்டன் பண்ண போயிருக்காரு, மத்தபடி ஆபீஸ் ஒர்க் எல்லாம் நான் தான் பாக்கணும். ஒழுங்கா சீக்கிரம் கிளம்பி வாங்க.
எங்கிட்ட திரும்பி பாரு.
அடி பாவி, இவ்வளவு நேரம் என் பின்னாடி தான் நின்னு பேசிட்டு இருந்தியா?
நீ என்கிட்ட பேச ஆரம்பிச்சு ரெண்டு நிமிஷத்துலயே நான் கீழே வந்துட்டேன்.
கீழே வந்துட்டேன்னா நேரா காருக்கு வர வேண்டியதானடி, அதை விட்டுட்டு ஏன் வள வளன்னு போன்லயே பேசிட்டு இருந்த? ஆமா நீ மட்டும் வந்திருக்கிய, காவியா எங்க? அவ எப்ப வர்றதா?
காவியாவா? காவியா நம்ம கூட வரப்போறது இல்லையே, ஏன் உன்கிட்ட சொல்லலையா?
என்னது நம்ம கூட வர போறது இல்லையா? எனக்கு புரியல. காலையில வரையும் ஊருக்கு போக பிடிக்கலன்னு சொல்லிட்டு இருந்தா?
காலையில விடிஞ்சதுல இருந்து எனக்கிட்டே அப்படிதானே சொல்லிட்டு இருந்தா, ஊருக்கு போகவே பிடிக்கல, இன்னும் ரெண்டு நாள் இருந்துட்டு போலாம் அப்படின்னு சொன்னா. நான் தான் அண்ணா வந்துருவாங்க, நம்ம நைட்டுக்குள்ள வீட்டுக்கு போகணும் அப்படின்னு சொல்லி கிளம்ப சொன்னேன். கிளம்பிட்டு தான் இருந்தா. அதுக்கப்புறம் அண்ணியோட அப்பாவும் தம்பியும் ஊருக்கு கிளம்புனாங்கல்ல மறு வீட்டுக்கு அழைச்சிட்டு, அப்பம்போது அவங்களோட சேர்ந்து அவளும் போயிட்டானா. என்கிட்ட வந்து சொல்லிட்டு தான் போனான், ஏன் உன்கிட்ட சொல்லலையா?
என்னது வேதாங்களோட போயிருக்கா, என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லல. ஊருக்கு போக பிடிக்கலன்னு சொல்லிக்கிட்டு இருந்தா, அதுக்கப்புறம் அவங்க கூட போறத பத்தி ஒரு வார்த்தை கூட சொல்லாம போயிட்டாளே.
அண்ணா அவங்க கூட போறத பத்தி காவியா உன்கிட்ட எதுவும் சொல்லலையா?
இல்ல கமலி, என்கிட்ட சொன்னா, நான் தான் சுத்தமா மறந்துட்டேன். அது ஆபீஸ் ஒர்க் இருக்கு, அப்புறம் உன்னை கொண்டு விடணும், போயிட்டு வந்து ஆபீஸ் போகணும், அதெல்லாம் யோசிச்சுட்டே இருந்தேனா, அதனால அவ சொன்னதை சுத்தமா மறந்துட்டேன். சரி சரி நீ கிளம்பு, நம்ம போலாம்.
சரிண்ணா கிளம்பலாம்.
அம்மா கிளம்பலாம்னு சொல்றியே, எங்க உன் லக்கேஜ்?
ஐயோ அண்ணன் கூட ஃபோன் பேசிட்டு வந்ததுல லக்கேஜ் மறந்து வச்சுட்டு வந்துட்டோமே. இவ மறுபடியும் லக்கேஜ் எடுக்க போறேன்னு சொன்னா செம்மையா திட்டுவானே.
ஏய் கமலி, உன்னதான் கேக்குறேன், உன்னோட லக்கேஜ் எங்க?
அண்ணே நீ ஃபோன் பண்ணியா? உன் கூட பேசிக்கிட்டே லக்கேஜ் ரூம்லயே மறந்து வச்சுட்டு வந்துட்டேனே. ஒரு ரெண்டு நிமிஷம் இருக்கியா, நான் போய் எடுத்துட்டு வந்துடுறேன்.
இவ்ளோ நேரம் மேக்கப் போட்டல்ல, வரும்போது லக்கேஜ் எடுத்துட்டு வரணும்னு தெரியாது, அவ்வளவு ஞாபகம்.
அண்ணா எல்லாம் ஒன்னால தான்டா.
எது என்னாலயா?
ஆமா, நீ மட்டும் ஃபோன் பண்ணாம இருந்தா நான் படுத்து ரெடி ஆயிட்டு என்னோட லக்கேஜ் எடுத்துட்டு வந்திருப்பேன். நீ ஃபோன் பண்ணி என்னை அவதிப்படுத்தினதுனால தான் நான் எல்லாத்தையும் மறந்துட்டு வந்தேன்.
ஏய், இது உனக்கே ஓலா தெரியலையாடி. நீ மறந்து வச்சுட்டு வந்துட்டு என்னைய குறை சொல்லிட்டு இருக்க பாத்தியா?
சாரிண்ணா, நான் தான் மறந்து வச்சுட்டு வந்துட்டேன்.
ஏய் என்னாச்சு உனக்கு? நான் சும்மா விளையாட்டுக்கு தான் சொன்னேன்.
இல்லைண்ணா, நான் தான் ஏதோ ஒரு யாபத்துல மறந்து வச்சுட்டு வந்துட்டேன். நீ ஃபோன் பண்ணதுனால நான் மறக்கல.
ஏன் என்னாச்சுடா? ஏன் ஒரு மாதிரி பேசுற? நானும் உன்னை வேணும்னு திட்டல. நம்ம ரெண்டு பேரும் சண்டை போடுறது எப்பவும் போல சகஜம் தானே. இதுக்கு ஏன் இவ்வளவு டல் ஆகுற?
சாரிண்ணா, நான் வேணும்னு பேசல. எனக்கு ஏதோ மாதிரி அப்செட்டா இருக்குண்ணா, அதனாலதான் உன்கிட்ட கத்திட்டேன்.
ஏய் என்னாச்சுடா? இது எப்பவும் போல நம்ம ரெண்டு பேரும் பேசிக்கிறது தானே. இது அப்படி பார்த்தாலும் பெரிய சண்டையும் இல்லையே. சும்மா தானே என்கிட்ட பேசின, அதுக்கு ஏன் அழுகுற?
அண்ணா உனக்கே தெரியும் என் கல்யாணம் எப்படி நடந்துச்சுன்னு. பிடிக்காம தான் ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டோம். இருந்தாலும் இப்ப அவர் இல்லாம என்னால இருக்கவே முடியாதுண்ணா. கல்யாணம் ஆனதுல இருந்து இதனால் வரை ஒரு நாள் கூட என்னை விட்டு அவர் தனியா போனதில்லை. எனக்கு அவர் இல்லாம எனக்கு ஒரு மாதிரி இருக்குண்ணா. உண்மையை சொல்ல போனா அவர் இல்லாம என்னால இருக்கவே முடியலண்ணா.
அட பைத்தியமே, இதுக்கு அப்படி அழுதுகிட்டு இருக்க? இப்பவே மணி பன்னெண்டு ஆயிடுச்சு. இன்னும் ஒரு நாலு மணி நேரம் தான், அஞ்சு மணிக்கெல்லாம் வீட்டுக்கு வர போறான். அதுக்கு போய் இப்படி அழுதுட்டு இருக்க?
ஐயோ அண்ணா, எல்லாம் எனக்கு தெரியும்ண்ணா. இருந்தும் அவர் பக்கத்துல இல்லாத கஷ்டமா இருக்கு. எப்போ ஆபீஸ் போவாரு, சரி காலையில போயிருவாரு சாயந்தரம் வந்துருவாருன்னு ஒரு மாதிரி எதுவும் தெரியாது. ஆனா நைட்டு போனாரு, இன்னும் வீட்டுக்கு வரலையா, வந்துருவாருன்னு தெரியும். இருந்தும் ஒரு மாதிரி கஷ்டமா இருக்குண்ணா.
அடி பாவி, பிடிக்கல பிடிக்கலன்னு சொல்லிட்டு இப்ப அவன் இல்லாம ஒரு நிமிஷம் கூட இருக்க மாட்டே போல இருக்கே.
தெரியலண்ணா நான் ஏன் இப்படி மாறிட்டேன்னு. ஆனா அவங்க எல்லாமே என்னால இருக்கவே முடியலண்ணா.
அட என் செல்ல பைத்தியமே, இன்னும் ஒரு மூணு மணி நேரம் தான். மூணு மணி நேரத்துல சூர்யா வீட்டுக்கு வந்துருவான், ஓகேவா? உன்னை ரெண்டு மணி நேரத்துல நான் வீட்டுல கொண்டு விட்டுருவேன். அதுக்கப்புறம் இடையில ஒரு ஒரு மணி நேரம் தான், அது வரைக்கும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்க. அதுக்கப்புறம் என் ஃப்ரெண்ட் வந்துருவான், நீ என் ஃப்ரெண்டு கூடவே இரு, ஓகேவா?
சாரிண்ணா உன்னிட்ட கத்துனதுக்கு.
கமலி, என்ன கொஞ்சம் பாரு, என்ன கொஞ்சம் பாருன்னு சொன்னேன். எனக்கும் அபியண்ணனுக்கும் எங்க லைஃப்ல நாங்க கேட்காம கிடைச்ச வரோம். நீ எங்க கூட பிறந்த தங்கச்சி இருந்திருந்தா கூட இவ்வளவு பாண்டிங் இருந்திருக்குமான்னு எனக்கு தெரியல. ஆனா உன் கூட இருக்கிறது எங்களுக்கு எவ்வளவு ஹாப்பியா இருக்கும் தெரியுமா? உன் கூட போற சின்ன சின்ன சண்டை, நீ பேசுறது எல்லாமே எங்களுக்கு அவ்வளவு பிடிக்கும். நீ இருக்கும்போது நாங்க எதுவும் பேசுனது கிடையாது. ஆனா நீ போயிட்டுன்னு வச்சுக்குவேன், ஒரு வாரம் சொல்ல முடியாது, அதுக்கு மேலேயும் உன்னை பத்தி தான் பேசிட்டு இருப்போம். இப்படி லூஸ் மாதிரி அழுதுட்டு இருக்காத. ஏதாவது உனக்கு கஷ்டம் ரொம்ப ஃபீலிங்கா இருக்கு அப்படின்னா அண்ணன் எனக்கு, அப்படி இல்லைன்னா அபி அண்ணனுக்கு, ஓகேவா? ஃபோன் பண்ணி பேசு. எதா இருந்தாலும் எங்கள்கிட்ட சொல்லு, சரியா? இப்ப என்ன உனக்கு சூர்யாவை பார்க்கணும், இப்பவே உடனே ஃபோன் பண்ணி அந்த ராஸ்கல் கிளம்பி வர சொல்றேன். பொண்டாட்டியோட உனக்கு என்னடா அப்படி மீட்டிங்னு, ஓகேவா?
அதெல்லாம் ஒண்ணும் வேணாண்ணா, அவங்க மீட்டிங்கை முடிச்சுட்டு வரட்டும்.
இப்ப எப்படி இருக்கு என் தங்கச்சி மூஞ்சி? எப்பவும் சிரிச்சுட்டே இருடா, நீ சிரிச்சிட்டு இருந்தாதான் அழகு, சரியா? அவன் சீக்கிரமே வந்துருவான். வா நம்ம கிளம்பலாம், போய் லக்கேஜ் எடுத்துட்டு வா.
தேங்க்ஸ்ண்ணா.
அடி வாங்குவ thanks கிங்ஸ். போ போய் லக்கேஜ் எடுத்துட்டு வா.
உறங்கும் போதும் இவனின் கவனம் உறங்கிப் போகாது. கனவில் கூட காவல் செய்யும் கடமை மறவாது. உலகமே இவளென இவன் வாழும் அழகை பாரடா.
லக்கேஜ் எடுத்துட்டு வா, டைம் ஆயிடுச்சு, கிளம்பலாம்.
ம் சரிண்ணா, நான் போய் லக்கேஜ் எடுத்துட்டு வரேன்.
முதல்ல அவனுக்கு கால் பண்ணி சீக்கிரம் வீட்டுக்கு வர சொல்லணும். பாவம் கம்பெனி ரொம்பவே ஃபீல் பண்றான். அதுக்கு முன்னாடி நம்மளால எப்படியாவது பார்க்க போகணும். எப்படி பார்க்க போறது? சிவா மச்சான்ட்ட எப்படிடா பேசுறது?
ப்ளீஸ் நானும் உங்க கூட ஏதாவது ஒரு வேலை பாக்குறேனே. இப்படியே உட்காந்துருக்கேன், என்னால முடியல அத்தை. எப்பவும் அங்க இங்கேயும் ஓடிட்டே இருப்பேன். இப்ப திடீர்னு இப்படியே உட்கார சொல்லிட்டீங்க, என்னால உண்மையுமே உட்கார்ந்தே இருக்க முடியல. ப்ளீஸ் ஏதாவது ஒரு வேலை பாக்குறேனே. சின்னமா காய்கறி நறுக்கிறது ஏதாவது ஒரு வேலை சொல்லுங்க அத்தை, நான் செய்யறேன்.
அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம், உனக்கு இன்னைக்கு ஃபுல் டே ரெஸ்ட் சரியா? அதனால அமைதியா உட்காந்து நாங்க என்ன பண்றோமோ அதை பாரு. அப்படி இல்லையா எங்க கூட பேசிக்கிட்டு இரு, போதுமா?
அத்தை, ஏன் அத்தை இப்படி பண்றீங்க?
என்ன நீ என் மகன் இந்த வீட்டுக்கு வந்தது வராதமா என் மகளை ஏதோ கஷ்டப்படுத்துற மாதிரி இருக்கு.
மாமா நல்லா கேளுங்க.
நீ ஏன் என் மகளை கஷ்டப்படுத்துறீங்க? ஆமா ஆமா, உன் மகளை ரொம்பவே கஷ்டப்படுத்துறேன், அதான் உன்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு இருக்கா. எந்த வேலையும் பார்க்காம சும்மா அமைதியா இருன்னு சொல்றது அவளுக்கு கஷ்டமா இருக்கான். அட ஒரு வேலையும் பார்க்காம கொஞ்ச நேரம் அமைதியா இருன்னு சொல்றது அவனுக்கு கஷ்டமா இருக்கு.
அம்மா எப்ப பார்த்தாலும் ஏதாவது ஒரு வேலை பார்த்துட்டே இருப்பேன். அப்படி இல்லைன்னா அங்க இங்கேயும் எங்கேயாவது ஓடிட்டே இருப்பேன். என்னை கொண்டாந்து ஒரே இடமா உட்கார வச்சு நீ எந்த வேலையும் பார்க்காதன்னா எப்படிம்மா?
உன்னைய எந்த வேலையும் பார்க்க வேணாம்னு தான் நாங்க சொன்னோம், எங்க கூட பேச வேணாம்னு சொல்லல. நாங்க வேலையை பாத்துக்கிறோம், நீ எங்களோட பேசிட்டு இரு, போதுமா?
ரெண்டு பேரும் முடிவு பண்ணிட்டீங்க என்னை வேலை பார்க்க விடக்கூடாதுன்னு, அப்படிதானே?
ஆமா ஆமா அப்படிதான்.
அப்படிதான்.
சரி அதெல்லாம் இருக்கட்டும் கல்யாணி, எங்க ரெண்டு பேரும் கடை கிளம்பிட்டாங்களா? ஆ இப்பதான் நீ சாப்பிட்டுட்டு கிளம்புனாங்க. எல்லாரும் கிளம்பி அவங்கவுங்க வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் வீடே ஓன் இருக்குல்ல. ஆமா நீ நேத்து வரைக்கும் கல்யாண வீடுன்னு கலகலன்னு இருந்துச்சு, இன்னைக்கு எல்லாரும் கிளம்புனாலும் வச்சு ஓடுன மாதிரி இருக்கு.
என்ன கல்யாணமா, சீக்கிரமே நம்ம சிவா அண்ணன் அப்புறம் அகி எல்லாருக்கும் கல்யாணம் பண்ணுவோம். மறுபடியும் நம்ம வீடு கல்யாண வீடு மாதிரி ஆகிடும்ல.
ஆமா பிரபா, சிவாவுக்கு நல்ல நேரம் பார்த்து கல்யாண வேலையை ஆரம்பிக்கணும். ஆமா கல்யாணி, அதுவும் சரிதான். அபி கல்யாணம் அபி கல்யாணம்னா அபி கல்யாணமும் முடிஞ்சிருச்சு, இனிமே சிவாவுக்கு தான். என்ன அவங்க வீட்டுல எதுவும் சொல்லிட்டு போனாங்களா? ஆமா நீ அக்ஷயா வீட்டுல சொல்லிட்டு தான் நேற்று சாயந்தரம் கிளம்புனாங்க. சரி சரி, வேலைக்கு போனவங்க எல்லாருமே வரட்டும், நம்ம ஜோசியக்கார பார்த்து நாள் குறிச்சிடுவோம். ம் சரி நீ, நானே உங்கள்கிட்ட அதை தான் சொல்லணும்னு நினைச்சிட்டு இருந்தேன், ஜோசியக்கார வீட்டுக்கு வர சொல்லி நாள் குறிக்க சொல்லணும்னு. இதெல்லாம் நீ சொல்லிதான் எனக்கு தெரியணுமா என்ன? என் மருமக பிள்ளைக்கு என்னென்ன பண்ணணும்னு எனக்கு தெரியாது. சரி நீ, சரி மதியத்துக்கு என்ன சமைக்கலாம்?
என்ன நீ நீங்க வேலை செய்யறீங்க, உங்க ஆசு மருமக அமைதியா உட்காந்து வேடிக்கை பாக்குறா போல இருக்கே. பார்த்த நீ இப்பவே ரொம்ப இடம் கொடுத்துறாதீங்க, அப்புறம் தலையில ஏறி உட்கார போவா. ஐயோ கலாமா, அத்தை தலையில நான் எப்படி உட்கார முடியும்? அத்தைக்கு தலைய வலிக்காது.
இதை பாரு கலா, என் மருமகளை பத்தி எனக்கு தெரியும். அப்படியே அவ வேலை செய்யலனாலும் கூட இங்க எதுவும் மாற போறதில்ல. சமையலுக்கு ஆள் வச்சு அவளுக்கு சமைச்சு நான் போட்டுக்கிறேன், நீ கவலைப்படாத.
சிரிடி நல்லா சிரி. நீ எனக்கு தங்கச்சியா இல்ல வில்லியான்னு எனக்கு தெரியல.
இதுல உனக்கு என்ன சந்தேகம்? ரெண்டும் தான்.
சீ போடி,
நான் போறதெல்லாம் இருக்கட்டும்க்கா, நீ சாப்பிட்டு போக்கா.
எனக்கு எதுவும் வேணாம், நான் இன்னைக்கே ஊருக்கு கிளம்புறேன். கலாமா என்னம்மா நீங்க, நீங்களும் எல்லாரும் மாதிரி வந்தவொடனே கிளம்ப பாக்குறீங்க. நீங்களாவது ஒரு வாரம் இருந்துட்டு போலாம்ல. நான் இங்க இருந்து என் குடும்பத்தை என்ன பண்றது? எனக்கும் புருஷன் இருக்காரு, என் குடும்பத்தையும் நான் பாக்கணும்ல. என்ன கலாமா நீங்க, ரவீனா இங்க தானே இருக்கா, சித்தப்பாவும் இங்கே வர சொல்லலாம்ல. இருக்கிற வேலையில அவர் இங்கெல்லாம் வரமாட்டார். ஓ அப்படியா, சரி சித்தி. ஏய் கல்யாணி, சாப்பாடு ரெடி ஆனதுக்கு அப்புறம் ரவீனா கொஞ்சம் எடுத்துக்கொண்டே கொடு.
ஏன் அவ இங்க வந்து சாப்பிட மாட்டாளா? இல்ல நீ தான் அங்க போறியே, ஏன் எடுத்துக்கொண்டு கொடுக்க வேண்டியதானே?
அவளும் உன் பொண்ணு மாதிரி தானே, அவளுக்கு பண்றதுக்கு இப்படி கணக்கு பாக்குற?
அப்படி ஒண்ணு நான் கணக்கு பார்க்கல. அப்படி கணக்கு பார்க்கறவா இருந்தா அவளுக்கு சேர்த்து சமைக்கவே மாட்டேன். சமைச்சதை எடுத்து சாப்பிடறதுல என்ன, ரூம்லயே தான் இருக்கிறா. எப்ப பாரு அந்த போனே தான் நோண்டிட்டு இருக்கா. அட்லீஸ்ட் சாப்பாடு கூட வந்து டைனிங் டேபிள்ல சாப்பிடக்கூடாது.
ஒன்றும் பண்ண வேண்டாம், அவளே வந்து சாப்பிட்டுக்கோ, நீ உன் வேலையை பாரு.
ஏ கல்யாணி, பாவம் தானே அவ. அட விடுங்க நீ, அவளை பத்தி உங்களுக்கு தெரியாதா? சரி நீங்க போய் டேப்லெட் போட்டு வாங்க. சாப்பிட்டுட்டு இருந்தா நீங்க டேப்லெட் போடல. நல்ல வேலை யாபகப்படுத்தின கல்யாணி, இல்லைன்னா அபி வந்து அந்த திட்டு திட்டுவான். அவன்கிட்ட யார் திட்டு வாங்குறது? அவன் மட்டுமா, அகியும் சேர்ந்துப்பான். நீ நீ போங்க, நீங்க போய் மாத்திரை போட்டு வாங்க.
அம்மா.
என்ன சாரு?
அம்மா, நான் உன்னை கேட்பேன், தப்பா எடுத்துக்காதீங்க.
அட அதனால என்னடா, எதா இருந்தாலும் கேளு.
அம்மா, ஏன் அவங்க வீட்டுக்காரர் இங்க வர முடியாதுன்னு சொல்றாங்க?
அதுவா, அவர் பிசினஸ் பண்றேன்னு எல்லாத்தையும் அழிச்சிட்டாரு சாரு. அண்ணாவும் நிறைய பணம் கொடுத்தாங்க, அதையும் காலி பண்ணிட்டாரு. அதான் இங்க அண்ணா முகத்துல முழிக்க கஷ்டப்பட்டுக்கிட்டு வர்றதில்ல. ஒருவேளை ரவீனா அபிய கல்யாணம் பண்ணியிருந்தா அதை வச்சு வந்துடலாம்னு நினைச்சிருப்பாங்க. ஆனா அதுவும் முடியாம போயிடுச்சுல்ல, அதான் அப்படி பேசுறாங்க.
ஓ, அதனாலதான் அந்த அம்மா அப்படி பேசுறாங்களா?
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, எங்க அக்கா எப்பவுமே அப்படிதான், அதெல்லாம் நீ கண்டுக்காத.
ம் சரிம்மா.
அம்மா.
வா சிவா, வா அபி, வேலையில முடிஞ்சுதா?
ஆ ஒர்க்கெல்லாம் முடிஞ்சுதுமா. ஆ அம்மா சாரு எங்க?
அவ ரூம்ல இருக்காடா, நீ கிளம்பும் போது வந்தவ. இவ்வளவு நேரம் இங்கதான் இருந்தா, எங்களோடயே பேசிட்டு இருந்தா. நான் தான் கொஞ்ச நேரம் போய் தூங்குடான்னு சொல்லி அனுப்பி வச்சிருக்கேன்.
சரிம்மா, நான் போய் அவளை ரூம்ல பாத்துக்கிறேன்.
சரிடா, போ போய் பாரு.
சாரு நான் வந்துட்டேன், எழுந்திரி. என்ன சத்தமே இல்ல சாரு? என்ன இவ ரெண்டு தடவை கூப்பிட்டா என்ன ஏதுன்னு கேட்காம படுத்து கிடக்குறா? என்ன இவ கும்பகர்ணனுக்கு தங்கச்சி மாதிரி தூங்குறா?